வணக்கம். நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸும் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளும் வந்து பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழியோடு நம்ம வந்து இந்த புத்தாண்டை நம்ம தொடங்கலாம். பணத்தை சேமிக்கிறதுக்கு நிறைய விதங்கள் இருக்குது. அதாவது மணி சேவிங் சேலஞ்சஸ் இருக்குது, நிறையா டிப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இப்போது சில பேருக்கு என்னென்னா, என்னால் நிறைய விஷயங்கள் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஈஸியாக ஒரு சில டிப்ஸ் மட்டும் கொடுத்து அந்த மாதிரி என்னால் பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக நச்சுன்னு மூணே மூணு டிப்ஸ் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபா மந்த்லி மந்த்லி ஃபாலோ பண்ணாலே வந்து ஒரு வருடத்தில் ரொம்ப ஈஸியாக ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து சேமிக்கலாம். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே மாதா மாதம் ஒரு சம்பளம் வரும். அந்த சம்பளத்தில் முதல்ல பத்து சதவீதம் வந்து தனியாக எடுத்து சேமிப்பாக வச்சிடணும். இப்போ உங்களுக்கு சம்பளம் வந்து மாதத்தோட முதல் நாள் வருதுன்னா, நீங்கள் எந்த செலவுகளும் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த சம்பளத்துலேருந்து ஒரு பத்து சதவீதம் அமௌண்ட்டை எடுத்து சேமிப்பாக மாற்றி ஒரு பேங்க்கில் போட்டு வச்சிடணும். ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாம். இப்போது மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் பத்து சதவீதம் எவ்வளோ வரும்னா நாலாயிரம் ரூபாய் வரும். அப்போது அந்த நாலாயிரம் ரூபாய் வந்து மாதம் எடுத்து நம்ம பேங்க்கில் போட்டு வச்சிடலாம். அப்போ அதுவே வந்து பன்னிரெண்டு மாதங்கள் கழித்து எவ்வளோ வரும் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் நமக்கு வந்து டோட்டலாக அந்த வருஷத்தில் கிடைக்கும். இப்போ நம்ம மாதா மாதம் பேங்க்கில் போடும்போது அதுக்கான வட்டியும் நமக்கு வரும். பேங்க்கு பதிலாக போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சோன்னா அப்ராக்சிமேட்டாக நாலு சதவீதம் வட்டி வரும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது நோட் சேவிங்ஸ். இப்போ நம்ம வெளியில் செலவுகள் பண்ணுவோம், அல்லது நமக்கு சம்பளம் வரும், ஏடிஎம்லேருந்து காசு எடுப்போம். அந்த மாதிரிலாம் எடுக்கிற நேரங்களில் வந்து நமக்கு நிறையா வந்து புது நோட்டுகள் நமக்கு வந்து கையில் கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி வாங்குகிற புது நோட்டுகளை வந்து நம்ம சேமித்து வச்சோன்னா அதே ஒரு பெரிய தொகையாக நமக்கு வரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் புது நோட்டை நம்ம எடுத்து சேமித்து வைக்கலாம். அப்போ ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்கள் சேமித்தோம் அப்படின்னா மூவ மூவாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கே வந்து நம்ம சேமிக்கலாம். அப்போது ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் இன்ட்டு பன்னெண்டுனா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒரு வருஷத்தில் இந்த புது நோட்டு மூலமாகவே நீங்கள் வந்து சேமித்து வைக்கலாம். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்லறை காசு சேவிங்ஸ். இது வந்து ரொம்பவே நம்ம ஈஸியாக பண்ணக்கூடியது. டெய்லி நம்ம செலவுகள் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு கண்டிப்பாக சில்லறை காசு கிடைக்கும். அதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு உண்டியலில் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம்.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய் மட்டுமே வந்து நம்ம சில்லற காசாக சேமித்தோம் அப்படின்னா முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நமக்கு கிடைக்கும். அதே இது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாய் நம்ம கையில் வந்து நிற்கும், வெறும் சில்லற காசு மூலமாக மட்டுமே. இந்த மூணே மூணு டிப் மூலமாக நமக்கு எவ்வளோ காசு சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல் டிப் மூலமாக நாற்பத்தெட்டாயிரம், ரெண்டாவது டிப் மூலமாக முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், மூணாவது டிப் மூலமாக பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாய். அப்போ மொத்தமாக ஒரு லட்சத்தி இரநூறு ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போ நம்ம மாதா மாதம் சேர்க்குற காசை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் வந்து போட்டிருப்போம். அப்போ அது ஒரு அப்ராக்சிமேட்டாக நாலு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா நமக்கு வந்து நாலாயிரத்தி எட்டு ரூபாய் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ மொத்தமாக அந்த வருஷத்தோட சேவிங்ஸ் வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எட்டு ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். இப்போ இந்த காசை வச்சு நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தங்கமாக நம்ம வாங்கி வைக்கலாம். தங்க நகைக்கு பதிலாக தங்க காயினாக வாங்கி வைக்கலாம். எதுக்காக தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து ஒரு சேஃபான அசட்டாக இருக்குது. அதோட லிக்விடிட்டியும் அதிகம். அதாவது எப்போ நமக்கு காசு வேணும்னாலும் நம்ம ஒன்று நம்ம அதை வச்சு லோன் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை விற்றுட்டு அந்த காசை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து தங்கம் வந்து நம் அந்த இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷனை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியது. அதனால தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரி, நம்ம இப்போ இதுவரை பார்த்துருக்க இந்த மூன்று டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேமிப்பு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.